Hello everybody, இன்றைக்கி நம்ம கேல் பிளாடர் ஸ்டோன்ஸ், அதாவது பித்தப்பையில் ஏற்படக்கூடிய கற்களை பற்றி நல்லா டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சிம்பிளாக ஒரு பேசிக் அனாட்டமி பார்த்துருவோம். பித்தப்பை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இது லிவர். அங்கே உள்ளே பார்த்தோம்னா பச்சை கலரில் ஒரு பை இருக்கும், அதுதான் பித்தப்பை கேல் பிளாடர். அதுலேருந்து மேலே ஒரு டியூப் போகும், அது பேர் சிஸ்டிக் டக்ட். கீழே ஒரு டியூப் போகும், அது பேர் காமன் பைல் டக்ட். அப்படியே அது பெண்ட் ஆகி உள்ளே போகும், அது பேர் பேங்க்ரியாட்டிக் டக்ட். ஏன்னா அங்கே தான் பேங்க்ரியாஸ் இருக்குது, கணையம் இருக்குது. இந்த மூணு டக்ட் தான் இதில் ரொம்ப முக்கியமான விஷயம். இதுக்கு மேலே போட அனாட்டமி போட்டு நம்ம குழப்ப வேண்டாம், இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. பித்தப்பையில் ஸ்டோன்ஸ் எப்படி ஃபார்ம் ஆகுது? ஸ்டோன்ஸ் என்ன, தரையில் இருக்கக்கூடிய கல் மண்ணா? No no no. பித்தப்பையில் எப்படி கல் ஃபார்ம் ஆகுதுன்னா, லிவர்ல இருந்து உற்பத்தி ஆகக்கூடிய பைல், அதாவது பித்தம். பைல் அப்படின்னா தமிழில் பித்தம். அதில் கொலஸ்ட்ரால் லெவல்ஸ் அதிகமாகும்போது இந்த கொலஸ்ட்ரால்லாம் அப்படியே கிறிஸ்டலைஸ் ஆகிடும். கிறிஸ்டலைஸ் அப்படின்னா கற்கள் மாதிரி ஃபார்ம் ஆகிடும். இதுதான் பித்தப்பையில் போய் ஸ்டோர் ஆகக்கூடிய பித்தப்பை கற்கள். ரெண்டாவது காரணம் பிலிரூபின் லெவல்ஸ், அது அதிகமானாலும் பித்தப்பை கற்கள் ஏற்படும். மூணாவது காரணம் பெண்களுக்கு ஹார்மோன் இம்பேலன்ஸ், ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் இருக்கு இல்லையா, அந்த இம்பேலன்ஸ் ஏற்படும் பொழுதும் பித்தப்பை கற்கள் ஏற்படும். நாலாவது முக்கியமான காரணம் ஒபிசிட்டி, உடல் பருமன் அதிகமாக இருக்கிறவங்களுக்கும் இந்த பிரச்சனை வரும். சடன் வெயிட் லாஸ், ஒரே மாசத்துல நான் பத்து கிலோ வெயிட் குறைச்சிட்டேன், பதினஞ்சு கிலோ வெயிட் குறைச்சிட்டேன் அப்படிலாம் சொல்றாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி ரேபிட் வெயிட் லாஸ் பண்றவங்களுக்கும் பித்தப்பை கற்கள் ஏற்படும். அதனால தான் நம்ம அடிக்கடி அட்வைஸ் பண்ணுவோம், ரேபிட் வெயிட் லாஸ் பண்றது நல்லதே கிடையாது. ஒரு மாசத்துக்கு ரெண்டு கிலோ குறைங்க போதும். அஞ்சு மாசம் ஸ்லோ அண்ட் ஸ்டெடியா பத்து கிலோ வெயிட் லாஸ் பண்ணாலே போதும். ஒரே மாசத்துல நம்ம வெயிட் லாஸ் பண்ணி எந்த சாதிக்க போறோம்? அப்படி சடனா வெயிட் லாஸ் பண்றதுனால நிறைய பக்க விளைவுகள் வரும். அதுல ஒரு முக்கியமான பக்க விளைவு இந்த பித்தப்பை கற்கள் உண்டாகிறது. ஸோ கல் உருவாயிடுச்சு, இது எப்படி நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, முக்கியமான விஷயம் அந்த கல் எந்த இடத்துல இருக்கு, அதனால என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கு, அதான் முக்கியம். அந்த பித்தப்பையிலேருந்து வெளியில வந்து இந்த காமன் பைல் டக்ட் அதை அடைக்கும் பொழுது என்ன ஆகும், அப்ஸ்ட்ரக்டிவ் ஜாண்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான கண்டிஷன் ஏற்படும். அதனால கண்டினியூஸ் வாமிட்டிங் வரும், கண்ணு மஞ்சள் ஆகிடும், சிறுநீர் எல்லோ கலரில் போக ஆரம்பிச்சிடும், ஃபீவர் ஹையாக இருக்கும், பிலிரூபின் லெவல்ஸ்லாம் செக் பண்ணி பார்த்தோம்னா ரொம்ப எலிவேட்டடாக இருக்கும். இது ஒரு எமர்ஜென்சி கண்டிஷன். இந்த மாதிரி கண்டிஷனில் இருக்கும்போது நம்ம சர்ஜரி தான் அட்வைஸ் பண்ணுவோம். அதே கல் இந்த கணையத்துக்கு போகுது இல்லையா, பேங்க்ரியாட்டிக் டக்ட், அதை போய் அடைக்கும் போது என்ன ஆகும், பேங்க்ரியாடைட்டிஸ் ஏற்பட்டு சீரம் அமைலேஸ், லைபேஸ் இந்த என்சைம்ஸ்லாம் அதிகமாயிடும். இதனாலையும் கண்டினியூஸாக வாமிட் வந்துட்டே இருக்கும். இதுவும் ஒரு எமர்ஜென்சி கண்டிஷன். சர்ஜரிக்குன்னு ஒரு இண்டிகேஷன் இருக்கு. பித்தப்பையில் ஏற்படக்கூடிய பாலிப் இருந்துச்சுன்னா ஒன் சென்டிமீட்டர், அதாவது பத்து எம்எம், பித்தப்பையில் இருக்கக்கூடிய கற்கள் த்ரீ சென்டிமீட்டர், அதாவது முப்பது எம்எம், இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம சர்ஜரி பண்ணணும். எந்த சிம்டம்ஸுமே இல்லை, நார்மலாக இருக்கேன், சும்மா ஜென்ரலாக ஒரு மாஸ்டர் செக்அப் எடுத்து பார்க்கலாமேன்னு பார்க்கும்போது பித்தப்பையில் கல் இருந்துச்சு, மூணு எம்எம் இருக்குது, நாலு எம்எம் இருக்குது அப்படின்னா உடனே சர்ஜரி பண்ணணுமா? தேவையில்லை. அதுக்கு வந்து மெடிக்கல் மேனேஜ்மெண்ட் பண்ணால் போதும். சர்ஜரியிலே வந்து ரெண்டு வகையான சர்ஜரி இருக்குது. ஃபர்ஸ்ட் அண்ட் பேசிக் சர்ஜரி வந்து இஆர்சிபி அப்படின்னா Endoscopic retrograde cholangio pancreatography அப்புறம் என்ன பண்ணுவாங்க, எண்டோஸ்கோப் மூலியமா இந்த கற்களை ரிமூவ் பண்ணிட்டு சுருங்கி இருக்கக்கூடிய அந்த பைல் டக்டை விரிவாக்குறதுக்கு ஸ்டென்ட் வைப்பாங்க. பித்தப்பையை எடுக்க மாட்டாங்க. இந்த ப்ரொசீஜர் பேர் இஆர்சிபி. இதுலேயே லேப்ரோஸ்கோப் மூலியமா பித்தப்பையோட சேர்த்து எடுக்கக்கூடிய ப்ரொசீஜர் தான் லேப் கோலிசிஸ்டெக்டமி அப்படின்னு சொல்லக்கூடிய ப்ரொசீஜர். ஸோ இதுலேயே ரெண்டு இருக்குது. பித்தப்பை கல் இருந்தால் எடுத்தோடனே பித்தப்பையோட சேர்த்து எடுத்துருவாங்களா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க இல்லையா, அது கிடையாது. ஓகே, இப்போ வந்து ஏசிம்டமேட்டிக் இண்டிவிஜுவல்ஸ், அதாவது எந்த ஒரு சிம்டம்ஸுமே இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணணும்? ஒரு சில பேர் சொல்லுவாங்க டெய்லி சாம்பார் வடை சாப்பிட்டீங்கன்னா சரியாயிடும்னு. அதெல்லாம் கிடையவே கிடையாது. அதனாலலாம் குறையவே கிடையாது. யூடிசிஏ, அதாவது அர்சோ டிஆக்சிகோலிக் ஆசிட் அப்படின்னு சொல்லிட்டு இது லிட்ரலி ஒரு பைல் ஆசிட். இந்த பைல் ஆசிட் போய் கேல் பிளாடருக்குள்ளே இருக்கக்கூடிய கேல் பிளாடர் ஸ்டோன்ஸை கரைக்கும். இதுவும் மனிதனுடைய உடல் எடைக்கு ஏற்ற மாதிரி கொடுக்கணும். பெர் கேஜி பாடி வெயிட்டுக்கு பதிமூணு டு பதினஞ்சு மில்லிகிராம் இந்த அளவில் கால்குலேட் பண்ணி ப்ராப்பர் டோசேஜ் கொடுத்து ரெகுலராக நம்ம ஃபாலோ பண்ணணும். ஒன் ஆர் டூ மந்த்ஸ்க்கு ஒரு தடவை ஸ்கேன் பண்ணி பார்க்கணும், ரெஸ்பான்ஸ் இருக்கான்னு பார்க்கணும். மெடிக்கல் மேனேஜ்மெண்ட்டுக்கு நல்லா கல் கரைஞ்சிட்டே வருது அப்படின்னா இதை நம்ம ஃபாலோ பண்ணலாம். ஃபேட்டி லிவருக்கு என்னென்ன ப்ரிகாஷன்ஸ் நம்ம எடுக்கணுமோ அதே ப்ரிகாஷன்ஸ் தான் இந்த கேல் பிளாடர் ஸ்டோன்ஸ்க்கும். ரொம்ப oil foods, junk foods, cholesterol அதிகமாக இருக்கிற உணவுகளை நம்ம அவாய்ட் பண்ணணும். புளி அதிகமாக இருக்கிற உணவுகளை நம்ம சேர்க்கக்கூடாது. வைட்டமின் இ சப்ளிமெண்ட்ஸ் நிறைய எடுத்துக்கணும். வைட்டமின் இ தான் இதுக்கு ஒரு முக்கியமான மருந்து. நான் ஆல்கஹாலிக் ஃபேட்டி லிவர் டிசீஸ்க்கும் வைட்டமின் இ வந்து இப்போ ஒரு லேட்டஸ்ட் ட்ரீட்மெண்ட். நிறைய ரிசர்ச்லாம் கண்டக்ட் பண்ணி எல்லாமே ஃபேவரபுளாக வந்திருக்கு. Six months to one year கண்டினியூஸாக நம்ம வைட்டமின் இ சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துக்கும் போது ஃபேட்டி லிவரே வந்து ரிவர்ஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு எவிடன்ஸ் பேஸ்ட் மெடிசின் சொல்லுது. So ursodeoxycholic acid and vitamin E இது ரெண்டு தான் main source of medical management. நல்லா வேர்க்க விறுவிறுக்க ஆற்று ஆற்றுன்னு சொற்பொழிவு ஆத்தியாச்சு. வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கேளுங்க, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் ரிப்ளை பண்ணுறேன்.